ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விருத்தாசலத்தில் அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். விருத்தாச்சலம் பாலக்கரை அம்பேத்கர் சிலை அருகே தமிழ் தேசிய பேரியக்கம், CPML, மக்கள் விடுதலை, RMPI, Tamil தேச மக்கள் முன்னணி, மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட கட்சிகள் ஸ்டெர்லைட் ஆலை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வட்ட செயலாளர் அசோக் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. thoothukudi மக்களின் சுவாச காற்றில் நஞ்சினை கலந்த நாசகார ஸ்டெர்லைட்டின் ஆலை திறப்பிற்கும், அழிவினை செயல் திட்டங்களுக்கும், அடக்குமுறைகளுக்கும் தற்போது மத்திய மாநில அரசுகள், எதிர்க்கட்சிகள் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளும் துணை போயுள்ளது. மக்களின் உயிரினை குடித்த ஸ்டெர்லைட் விஷ தொழிற்சாலைக்கு துணை போன கட்சிகளின் செயல்கள் மிகவும் கண்டனத்துக்குரியது. thoothukudi மாவட்டத்தில் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் என சுமார் 82 தொழிற்சாலைகள் இயங்கி வரும் நிலையில் ஸ்டெர்லைட்டின் ஒற்றை நிறுவனத்தின் திறப்பிற்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் இத்தகைய கட்சிகள் செயல்படுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களின் உணர்வுகளால் முன்னெடுக்கப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டங்கள் வெற்றி பெற்றுள்ளது. அதனை சதித்திட்டங்களால் முறியடிக்க நினைக்கும் மத்திய மாநில கட்சிகளின் செயல்கள் யாவும் வீழ்ந்தே போகும் என வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி கொண்டு அனைத்து கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. RMPI மாவட்ட செயலாளர் கோகுலகிருஷ்ணன், CPM மக்கள் விடுதலை மாவட்ட செயலாளர் ராமர், தமிழ் தேசிய பேரியக்கம் தலைமை செயற்குழு உறுப்பினர் முருகன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ராஜேந்திரன், மக்கள் அதிகாரம் விநாயகம், ராமலிங்கம் உள்பட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தார்கள்.